கரூரில் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்பதை வலியுறுத்தி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள், மாணவ, மாணவிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட துணை கண்காணிப்பாளர் செல்வராஜ் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மரம் வளர்த்து மழை பெறுவோம் எனும் தலைப்பில் டிரித்தான் எனும் பெயரில் தனியார் அமைப்பு மாரத்தான் போட்டிகளை கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட காந்திகிராமத்தில் நடத்தியது. காந்திகிராமம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த மாரத்தான் ஆண்களுக்கு ஏழு கிலோ மீட்டர் தூரமும், பெண்கள் மற்றும் சிறுவர், சிறுமிகளுக்கு மூன்று கிலோ மீட்டர் தூரமும் ஓடி எல்லை தூரத்தை கடந்து வந்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு நகர காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வராஜ் கலந்து கொண்டு முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்கள், டாப் டென் வந்தவர்களுக்கு கோப்பையும், பாராட்டு சான்றிதழும், ரொக்கப்பரிசும் வழங்கி பாராட்டப்பட்டது.
போட்டாங்க பாருங்க, அவ்வளவுதான். இப்போ போனாங்கல்ல, வந்தவங்க எல்லாத்துக்குமே பிரைஸ் போட்டாங்க, அவ்வளவுதான். சாப்பிட்டோன்னு.
Thank you தம்பி, thank you. Super, thank you so much. The next third prize.